எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹரி. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் வட்டத்தில் இருக்கிற கீரனூரில் அமைஞ்சிருக்கிற கொண்டராங்கி மலை மல்லிகார்ஜுன சுவாமியோட கோயிலில் தாங்க இருக்கோம். ஆமாங்க, மல்லிகார்ஜுன சுவாமியோட மலை கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி மலை ஏற போகிறோம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த கோயிலோட சிறப்பு, இந்த மலையேற்றம், இந்த சிறப்பம்சங்களை எல்லாம் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ நம்ம கபாலியும் தண்ணியை பிடிச்சிட்டு ரெடி ஆகிட்டாரு மலை ஏறுறதுக்கு. சரி வாங்க, அப்படியே நம்ம இந்த மலையை பற்றி பேசிக்கிட்டே மலையேற ஆரம்பிப்போம். அந்த கொண்டராங்கி மலையோட மொத்த உயரம்னு வந்து பார்த்தோம்னா 3825 அடி உயரங்க. இந்த மலையில் ஏறுறதுக்கு குறைச்சலாக 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகுங்க இந்த மலையோட உச்சிக்கு போகிறதுக்கு. இறங்குறது ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து ஒரு 1 மணி நேரத்துக்குள்ளே நம்ம இறங்கிடலாம். அது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஏறுறது கொஞ்சம் போக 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 கொஞ்சம் கஷ்டமாக தான் எனக்கும் இருந்தது. இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில், சிற்பங்கள் இதெல்லாமே இந்த மலையில் கிடைச்ச கற்களை வச்சு செதுக்கி இருக்கிறாங்கங்க. இந்த மலையோட வடிவம் வந்து பார்த்தோம்னா லிங்க வடிவத்தில் இருக்குங்க. அதனால் திருவண்ணாமலை மாதிரியே இந்த மலையையும் சிவலிங்கமாகவே வழிபட்டுட்டு வராங்க. இந்த மலையோட அடிவாரத்தில் கெட்டிமல்லீஸ்வரராக சிவன் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாருங்க. கீழே கெட்டிமல்லீஸ்வரர் நம்மளுக்கு காட்சி கொடுத்தாலும் மலை மேலே காட்சி கொடுக்குறது வேறு லெவலுங்க. மேலே வந்து மல்லிகார்ஜுனராக, அதாவது சுயம்பு மூர்த்தியாக, சுயம்பு லிங்கமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாருங்க. அது ஒரு குகை கோயிலில் அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குங்க. இந்த மலை கொஞ்சம் போக போக ஏற ஏற எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. பாருங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. எல்லாமே ஒரு சிவனை பார்க்குறதுக்காக தான். இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம போய் நின்று அந்த சிவனை ஒரு பார்வை பார்த்தோம்னா போதுங்க, அந்த கஷ்டம் எல்லாமே போயிடுங்க. அந்த மாதிரி இருக்குங்க ஒரு ஃபீலு. இந்த மலையில தான் பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் செஞ்சதாகவும் அர்ஜுனன் வந்து தவம் செஞ்சதாகவும் குறிப்பிடுறாங்கங்க. சரி வாங்க, அப்படியே பொறுமையாக ஏறிக்கிட்டு இந்த கோயிலோட சுவாரஸ்யமான தலவரலாறை பற்றியும் சொல்கிறேன். காகபஜேந்திரன் அப்புறம் கணபதி அப்படி 2 துறவிகள் வந்து ஒரு காலத்தில் இருந்திருக்கிறாங்கங்க. அவங்க இந்த மலையில் தங்கியிருந்து இங்கே உள்ள சிவனை வழிபட்டு தவம் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக இவங்களோட முன்வினை காரணமாக இவங்க வந்து அடுத்த ஒரு பிறவியில் காகங்களாக பிறந்திருக்கிறாங்க. அதாவது காக்காவாக பிறந்திருக்காங்கன்னு இந்த தலவரலாறு சொல்லுது. இந்த காகபஜேந்திர முனிவருக்கு காக முனிவர் அப்படின்னு இன்னொரு பேர் கூட இருக்குங்க. இந்த காக முனிவரை வந்து பார்த்தோம்னா மலை உச்சியில் ஒரு சின்ன சன்னதியில் நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்குமே பார்க்கலாம். இந்த காகபஜேந்திர முனிவருக்கு காக முனிவர் அப்படின்னு இன்னொரு பேர் கூட இருக்குங்க. இந்த முனிவரோட இன்னொரு சிறப்பான ஒரு செயல் என்ன தெரியுமா? இன்னைய வரைக்கும் வந்து அந்த மலையில் இருக்கிற சிவனை வந்து வணங்கிட்டு போயிட்டுருக்காருங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன புயல் வடிவத்தில் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இந்த புயல் வந்து பார்த்தோம்னா மலையோட அடிவாரத்தில் தொடங்கி கோயிலில் நுழையும் போது சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இந்த மலையில் ஏறும்போது ரொம்ப கவனம் தேவை. எப்படி சொல்கிறது, ரொம்ப போக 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 செங்குத்தாகவே போயிட்டு இருந்தது இந்த மலை. இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அதிசயம் கூட இந்த மலையில் நடந்திருக்குங்க. அது என்னென்னா, முன்னொரு காலத்துலலாம் நம்ம வந்துட்டு வீட்டிலலாம் ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரிலாம் நிறைய கால்நடைகள் நம்ம வளர்த்துருப்போம். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இந்த ஊரில் மாடு நிறையா வளர்க்குறாரு. அந்த மாட்டு கூட்டத்தில், அவர் வளர்த்த மாட்டு கூட்டத்தில் ஒரே ஒரு மாடு கன்று குட்டி மட்டும் இந்த மலையில் அடிக்கடி ஏறி வரதை கண்காணிச்சிக்கிட்டே வர்றாரு. அந்த மாடு என்ன தான் நல்ல மேய்ச்சலில் இருந்தாலும் அது மடியிலேருந்து பால் சுரக்கிறது இல்லைங்க. அது கன்று குட்டிக்கு மட்டும் பால் சுரந்துட்டு மித்தம் உள்ள பாலை சுரக்கிறது இல்லைங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த உரிமையாளர் ரொம்ப கடுப்பாகி அந்த மாட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறாருங்க. அந்த மலையோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த மாடு தானாகவே அது மடியிலேருந்து பால் சுரக்கிறத பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாருங்க. அதை பார்த்து பயங்கர கடுப்பான அந்த உரிமையாளர் பக்கத்தில் இருந்த பெரம்பு எடுத்து அந்த மாட்டையும் கன்றுக்குட்டியும் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாருங்க. அந்த மாடு கன்றுக்குட்டியும் அவர் அடிக்கிறதுல ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஓடி போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் மறைஞ்சிருதுங்க. இங்கே அந்த மாட்டையும் கன்றுக்குட்டியும் அடித்தாருன்னு சொன்னேன்னே அந்த பெரம்பால், அந்த அடி எதுவுமே அந்த மாடு மேலேயும் கன்றுக்குட்டி மேலேயும் விழுவலைங்க. அவர் அடித்த ஒவ்வொரு அடியுமே இவர் மேலே விழுந்திருக்குங்க. அதை இவரே உணர்ந்திருக்கிறாரு. அந்த மாடு ஒரு குறிப்பிட்ட இடத்துல பால் சுரந்துச்சுன்னு சொன்னேன்னா முன்னாடியே, அது வேற எங்கேயும் இல்லை, இந்த மலையில் இருக்கிற சிவன் மேலே தான் அந்த பசுமாடு வந்து பால் சுரந்திருக்குங்க. இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது இவருக்கு அங்கே சிவலிங்கத்து மேலே தான் அந்த மாடு வந்து பால் சுரந்திருக்குன்ட்டு. அதோட அதிர்ச்சியாக இந்த மலையிலேருந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சொல்லி இங்கே சிவலிங்கம் இருக்குது அப்படின்றத அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. சரி வாங்க, இப்போது நம்ம மலையோட உச்சியில் இருக்கோம். இதுதான் உச்சி பகுதி. கீழேருந்து ஏறி வந்து அவ்வளோ டயர்டாக ஏறி வந்து இந்த மேலே வந்துட்டு இந்த வியூவை பார்த்தோம்னு வைங்களேன், சும்மா அப்படி இருக்கும். இதெல்லாம் எப்படி சொல்கிறது, சொல்லி மிகையாகாது. அந்த இடத்துல நின்று அதை ஃபீல் பண்ணணும். என்னதான் அந்த வெயில் இருந்தாலும் அந்த சில்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இவர் தாங்க நான் முன்னாடியே சொன்னேனே காகபஜேந்திரன், அதாவது காகமுனிவர்னு சொன்னேனே, அவரோட சன்னதிங்க அது. இந்த மலையோட உச்சியில இருந்து நல்லா ஆழ்ந்து தவம் பண்ணும்போது நம்ம இறந்த மூதாதையர்களோட, அதாவது நம்ம முன்னோர்கள் இறந்துருக்காங்கள்ல, அவங்களோட தொடர்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. அந்த மாதிரி உங்கள் யாருக்காவது அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மலை உச்சியில் இருந்து நம்ம நாலாபுறமும் பார்க்கும்போது அவ்வளோ பச்சை பசேர்னு அதை எப்படி விவரிக்கிறன்றது எனக்கு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஊருக்கு போய் எல்லோரும் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இந்த மலையேற்றம் பண்ணுங்கள். ஆனால் மலையேற்றம் பண்ணும்போது ரொம்ப பாதுகாப்பாக பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, ஏறும்போது ரொம்ப கவனம் தேவை, இறங்கும்போது அதோட அதிகமான கவனம் நம்மளுக்கு தேவை. நம்ம மலையிலேருந்து இறங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த முதியவரோட அறிமுகம் கிடச்சிதுங்க. இந்த முதியவர் வேறு யாரும் இல்லைங்க. நம்ம மலை ஏறும்போது பிடிமானத்துக்கு கம்பியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஏறணுமே, இந்த கம்பியை மலை உச்சியிலேருந்து அடிவாரம் வரைக்கும் போட்ட மனுஷன் இவர் தாங்க.
அங்கே இருக்கிறவர் காகா முனிவர், உலக 56 தேசத்தை பார்க்கக்கூடியவர். 5 ரூபா சூடம், 5 ரூபா பத்தி, ஒரு உதிரு பூவு, வில்வத்தலை கீழேயும் கோயிலில் இருக்குது, மேலேயும் இருக்குது. பொறிச்சு அவர் தலையில் வச்சு நம்ம செய்கிற தொழிலுக்கும் கை கால் சுகத்துக்கு ஐயா அம்மா அவங்களுக்கு நம்ம வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுக்கக்கூடியவர் காகா முனிவர். அவர் சக்தி உள்ளவர். நம்ம குடும்பத்துக்கு நம்ம வாழ்க்கையில் குழந்தைன்னா குழந்தை, கல்யாணம் இல்லைன்னா கல்யாணம் கொடுக்கக்கூடியவர் மேலே இருக்கிறவர். இதை கொண்டு போய் நம்ம செஞ்சோம் அப்படின்னா உடனே நீங்கள் என்ன நினச்சி அவரை வேண்டி நீங்கள் மனதில் வச்சு 5000 அடி உயரத்துக்கு நீங்கள் போகிறீங்க வர்றீங்க, அவர் பாதுகாப்பு கொடுத்து எல்லாம் நல்ல சுகத்தை கொடுத்து நல்லபடியாக வாழ வைப்பாருங்க. மேலே காக்கா உலகம் 56 தேசத்தையும் காப்பாற்றக்கூடியவர். நீங்கள் காசு பணம் செலவு பண்ணாமையே இருக்கிற காசு வரும் போகும். வந்து மக்கள் நம்மளும் கையால் சுகமாக சீக்கு சிந்தனை இல்லாமல் நம்ம வாழ்ந்தால் போதுமுங்க. இதை கொஞ்சம் நீங்கள் தெரியப்படுத்திடுங்க எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு.
சரிங்க. நன்றி.
சரி, நான் அது இதையெல்லாம் அன்றைக்கி சொல்லாமல் விட்டுட்டுனுங்க. நான் அப்புறம் அவி ஃபோன் நம்பரு கேட்டு இதை கொஞ்சம் நீங்கள் தெரியப்படுத்திடலாம், சொன்னது சொன்னோம் முழுசாக சொல்லிடலாம் அப்படின்னு நான் கேட்டு பார்த்து வந்து இதை வர்றா அதை வர்றோம்னு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதை கொஞ்சம் கொண்டு போய் எல்லாம் வர்றவங்களுக்கு எல்லாம் பிழைக்கும்.
7 வருஷமாக இருக்கிறீங்க சாமி இங்கே?
நானும் எனக்கு வந்து வயசு 85ங்க. 40-45 வருஷமாக ஊருக்காரர் கீரனூர் கொண்டரங்கி கீரனூர்காரரு வர்றவங்க ஒட்டன்சத்திரம்னு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் கிராமம். ஒட்டன்சத்திரத்தில் இறங்கி கீரனூர் வழி மலை அடிவாரம் கொண்டரங்கி மலை அடிவாரம்னு சொல்லி எடுத்து சொல்லுங்க. மலை அடிவாரத்துலேயே கொண்டு வந்து பஸ்காரர் இறக்கி விட்ருவாங்க. ட்ரெயின்லேயே வந்தாலும் பஸ்ஸில் வந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. வர்ற மக்களும் நல்ல விதமாக நம்ம இங்கே வந்து சேர வேண்டிய சூழ்நிலை. மலை அடிவாரம் கொண்டரங்கி மலை அடிவாரம் மல்லீஸ்வரம் மலை அடிவாரம்னு சொல்லிவிட்டு பஸ்காரர் கொண்டு வந்து அடிவாரத்துலேயே இறக்கி விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதாங்க.
ம். நன்றி.
ஓகே, நன்றியா.
சூதானமாக வர்றவங்களுக்கு அப்படி சொல்லி தாட்டி விட்டுருங்க.
ம்.
ம்.